நண்பா பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து அஞ்சாவது மலைலேருந்து ஆறாவது மலை இறங்கிட்டு இருக்கிறோம். இறங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து மரத்தில் ஏறி ருத்ராட்ச கொட்டைன்னு சில பேர் பூஜை பறி பறிச்சிருந்தாங்க. சில சில பக்த கோடிகள். அதை பார்த்தா அது ருத்ராட்ச கொட்டை கிடையாது. அந்த ஒரு காயை பிரித்து நாங்கள் பிரித்து பார்த்தோம், அது ருத்ராட்ச கொட்டை, சும்மா சாதா கொட்டை. சில பசங்களாம் மேலே ஏறி பறிச்சுட்டு இருந்தாங்க, அது கிடையாது. அதனால் தயவுசெய்து யாரும் இது மாதிரி போய் அது ருத்ராட்ச கொட்டை கிடைக்கும்னு பா கிடைக்காதுங்க. அது வந்து இன்டீரியரில் கிடைக்கும். அந்த மரமே வேறு மாதிரி இருக்கும். இதை பார்த்தா நாங்கள் வந்து ஆறாவது மலை இறங்கிட்டு இருக்கிறோம். இறங்கிட்டு அடுத்து வந்து அங்கே ஒரு சுனை இருக்குது. அந்த சுனையில் போய் குளிச்சு அதுக்கப்புறம் ஏழாவது மலை ஏற போகிறோம். பாருங்கள், கூடி சீக்கிரம் ஆறாவது மலைக்கு போயிட்டுருக்குறோம். ஆறாவது மலையிலேருந்து குளிக்க போயிட்டுருக்குறோம் நண்பா. ஆறாவது மலை குளிக்க இறங்கிட்டு இருக்கிறோம். சுனை அந்த தண்ணி பாருங்க, அந்த தண்ணி எப்படி இருக்கும்னு தெரில. இறங்கி குளிச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க தண்ணி ஐஸ் மாதிரியே இருக்குமாம்பா, ஐஸ் மாதிரியே இருக்குமாமா. இறங்கிட்டு இருக்கலாம். அஞ்சாவது மலையிலேருந்து திருநீர் மலையிலேருந்து ஆறாவது மலை ஆண்டி சுனை மலை, சிங் சிவலிங்கம் தண்ணிக்குள்ளேயே இருக்கும். அதை குளிச்சுட்டு கம்முன்னு ஏழாவது மலை ஏற போகிறோம். பாருங்க, இறங்குறது அவ்வளோ டஃப் தான். திரும்பி அதுலேருந்து ஏ அங்கேருந்து ஏழாவது மலை இறங்கி திரும்பி ஆறாவது மலை ஏறி நிறைய பேர் போகிறாங்க, கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. பாருங்க, இந்த வீடியோ பார்த்து தெரிய இப்போ வந்துட்டோம். இது பார்த்தா இங்கே வந்து சில பேர்லாம் குளிச்சுட்டு அங்கே லிங்கத்தை வேண்டிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு அடுத்தது ஏழாவது மலை ஏற போகிறாங்க. பாருங்க, ஆறாவது மலையில் இங்க பாருங்க, ஏதோ நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. குளிச்சவங்கெல்லாம் சாமியை கும்பிட்டு அப்படியே மேலே ஏற வேண்டியதுதான். நாமளும் இதில் குளிச்சுட்டு அதுக்கு அடுத்தது ஏழாவது மலை ஏற போகிறோம். பாருங்க, ஐயோ சாமி தண்ணிக்குள்ளே இறங்கினாலும் ஐஸ் மாதிரி இருக்குதாப்பா தண்ணி. தண்ணி காலே கால் இழுத்துருச்சுப்பா தண்ணி. அதில் தண்ணிக்குள்ளே இறங்கினா ஐஸ் மாதிரி இருந்துச்சு தண்ணி, ஐஸ் கட்டியே தண்ணி தான் அது மாதிரி இருந்துச்சு. உள்ளே இறங்கி காலில் அப்படியே விரைச்சிருச்சு உள்ள, அது மாதிரி இருக்குது. ஒரே மூணு முங்கு டப்பு டப்புன்னு முங்கிட்டு அப்பா ஓடி வந்துட்டேன். இங்கே பாருங்க, ஓடி வந்துட்டேன் மேலே. அந்த மாதிரி ஐஸு ஐஸ் மாதிரி இருக்கும் தண்ணிங்க. முடியல, பத் நான் சொல்றது பத்து செகண்டுக்கு மேலே நிற்க முடியல இந்த தண்ணியில், அவ்வளோத்துக்குள்ள குளிர். மூணு வாட்டி முங்கிட்டு அப்படியே வேண்டுதல் போட்டு எல்லாம் அடுத்து வந்து ஏழாவது மலை ஏறுறதுக்காக ரெடி ஆயிடுச்சு. ஏழாவது மலை வெள்ளிங்கிரி ஆண்டவர். ஆறாவது மலை குளிச்சு இப்போ மேலே வந்தாச்சு. ஏழாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்க. அரிசி மலை அந்த மிக அந்த பாறை கல்லில் தான் சிவலிங்கம் இருக்கு, பஞ்சலிங்கம். நாங்கள் ஏறிட்டு இருக்கிறோம். சரியான சரியான ஏத்தம் தான். கால் வலியில ஒன்றும் தெரில, பாக்குறது இயற்கையோட போகும்போது நல்லா தெரியாது.
வேறு டென்ட் மாதிரி அடுத்த வாட்டி கொண்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஆர்டர் போட்டுருணும். இந்த மாதிரி டென்ட் என்னடா ஒன்று ஆர்டர் போடுறேன், ஆர்டர் போடுறேன். டென்ட் ஆர்டர் போட்டோம்னா
నిన్నేం ఉంది కదా, ఏముంది?
செமையாக இருக்கும். உங்க உங்களுக்கு எங்கன்னா போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம் தூங்குறது. இது மாதிரி இடத்துல தான் படுத்துடலாம் அழகா. தெரியுதா? இந்த மாதிரி பிளான் பண்ணி வந்துருப்பானுங்க போல. டென்ட் போட்டு டென்ட் போட்டு நான் பாடுறேன். மூணு டென்ட் போட்டாய். இந்த ஏறலாவா? ஏறிடுவியா? டேய் குல்மணி, குல்மணி, மிஸ்டர் குல்மணி, காத்தடிக்க ஆரம்பிச்சு. ம் பவர் பவர் உனக்கு. ம் ஏறலாம். போயிட்டு அப்படியே உக்காந்துட்டு கொஞ்சம் படுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு.
இப்ப மழை கூட வரும்.
ம் வர வச்சிடுறா மழை.
வேணாம், சரி, பக்தர்கள் என்ன தேடின்னு வராங்க.
ம் அப்படியா? சரி சரி சரி. ஆமாம், பிடிச்சிக்கோப்பா. ஊத்து, அடுத்து ஊத்து. இந்த டேய், இங்க ஒரு ஊத்து இருக்கு பாருங்க.
ఆ సైడ్లో పోతుందా?
கடைசி மலையில் ஒரு ஊத்து.
తల్లాడు.
கடைசி மலையில் ஒரு ஊத்து.